அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தென்னை மரங்களில் ஏன் குறும்பை கொட்டுது அப்படின்னு. குறும்பை ஏன் கொட்டும் அப்படின்னா, ஒரு பூ உருவாகுது, அந்த பூ காயாக மாறுது, ரைட்டுங்களா? அந்த காயாக மாறுறது கீழே விழுகணும்னா அது ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாறு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அமைப்பு இருக்கும், அதில் தான் அந்த பூ ஒட்டி இருக்கும் அல்லது காய் ஒட்டி இருக்கும், ரைட்டுங்களா? இது பிஞ்சு கீழே விழுகணும்னா என்ன நடந்திருக்கணும்? இந்த இடம் ஒட்டுன இடத்துல நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கணும், அல்லது அந்த இடம் சத்து இல்லாமல் இருந்திருக்கணும். இந்த ரெண்டே காரணம் தான். இப்போ இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நான் என்னோட தொடர்பு கொண்ட நிறைய பெண்மணிகளுக்கும் சரி, தோட்டம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நம்ம என்ன சொன்னோம்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகத்தில் போய் 2 மருந்து இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். உயிர் உரங்களில் பவுடரா என்னது, ட்ரைகோடர்மா விரிடி, இன்னொன்று சூடோமோனாஸ் அல்லது பேசிலஸ் சப்ஸ்டிலஸ். ட்ரைகோடர்மா விரிடி இல்லைன்னா பேசிலஸ் சப்ஸ்டிலஸ், இதை வாங்கிட்டு வாங்க. ஒரு மரத்துக்கு ஒரு தடவைக்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை 20 கிராம் குறைஞ்சபட்சமும் 100 கிராம் வரலும் மரத்தோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தண்ணியில் கலந்து கீழே ஊற்றிடுங்க. இதால் என்ன நடக்கும் அப்படின்னா, மரத்தோட நோய் தீர்ந்துடும். கீழே ஊற்றிட்டிங்கன்னா மரத்தோட நோய் தீர்ந்துடும். 15 நாட்களுக்கு ஒரு முறை மொதல் தடவை கொடுக்குறப்ப 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்துக்கணும். அடுத்தடுத்த மாதங்கள் அப்படின்னா மாதம் ஒரு தடவை கொடுத்தா போதும், சரிங்களா? பவுடராக வாங்க. நீங்கள் திரவமாக விற்றா கூட வாங்குங்க, தப்பு இல்லை. இதில் அப்படியே பாதி அளவு, ரைட்டுங்களா? ஒரு மரத்துக்கு 20 மில்லி அல்லது 40 கிராம் ஒரு தடவைக்கு இதை கொடுத்துடலாம், குறும்பை கொட்டுறதை நிற்கிறதுக்கு. ரெண்டாவது, நான் ஏற்கனவே போன பதிவில் சொன்ன மாதிரி நல்ல சத்துக்கள் கொடுக்கணுங்க. சத்துக்கள் கொடுக்குறோம், நோயை தீர்க்கிறோம். இந்த ரெண்டு காரியம் இருந்தாலே குறும்பை கொட்டுறது கண்டிப்பாக நின்றோம். மூன்றாவது, சீரான இடைவெளியில் தண்ணி கொடுக்கணுங்க, சரிங்களா? ஒரு சில நேரம் நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய தண்ணி கொடுக்குறோம், ஒரு சில நேரம் தண்ணியே கொடுக்கறதில்ல. இந்த தவறு பண்ணக்கூடாதுங்க தென்னை விவசாயத்தில். கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரம் வாரம் அப்படி கூட கணக்கு வச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 60 லிட்டர் தண்ணீர் ஒரு மரத்துக்கு, அதாவது பெரிய பக்கெட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 20 லிட்டரு. அப்போ 3 வாளி தண்ணியை சுற்றி வர ஊற்றி விட்டுறணுங்க. ஆனால் ஒரு தொடர்ச்சியாக செய்யணும். 7 நாளைக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை, 5 நாளைக்கு ஒரு முறை. ஒரு தடவை 15 நாள் கொடுக்கறது, திருப்பி 5 நாள் கொடுக்கறது, திருப்பி 10 நாள், இப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? நான் திருப்பி சொல்கிறேன், தென்னம்பிள்ளைங்கிறது நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி. நைட்டானால் நமக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு எப்படி நம்ம பிள்ளைங்க எதிர்பார்க்குதோ அது மாதிரி அந்த தென்னை மரம் எதிர்பார்க்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 7 நாள் ஆயிடுச்சு, தண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கும். நினைக்கிறப்ப தண்ணி கொடுக்கணும், கொடுக்கலன்னா தப்பாயிடும்.
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணுங்க. வருடத்திற்கு 3 அல்லது 4 முறை மரத்தை பழுது பார்க்கணும். மரத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பன்னாடைகளை க்ளீன் பண்ணுறது, மட்டைகளோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய பூக்கள், இந்த அணில் இதெல்லாம் எச்சம் போட்டதெல்லாம் க்ளீன் பண்ணி விடுறது. மரத்தோட தலைப்பகுதியில் 1 கிலோ அளவுள்ள வேப்பம் புண்ணாக்க தூளாக்கி மட்டைகளுக்குள்ளே போட்டு விட்டு தண்ணி கொடுக்கறது. தேவைப்பட்டால் மெட்டாரைசியம்ங்கிற திரவம், மெட்டாரைசியம் அந்த திரவத்தை ஒரு மரத்துக்கு 30 மில்லி தண்ணியில் கலந்து மட்டைகளுக்குள்ளே பிரித்து ஊற்றி விடுறது. ஏன்னா வண்டு வரக்கூடாது இல்லைங்களா, அதுக்கு ஊற்றுறது. இந்த மெட்டாரைசியம் எங்கே கிடைக்கும்னா பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும். அல்லது நிறைய பேர் என்னைய Whatsappல் தொடர்பு கொண்டீங்க, நான் நம்பர் கொடுத்தேன், அவங்கவுங்க இடத்துல கிடைக்கும், அந்தந்த மாவட்டத்தில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். திருப்பி சொல்கிறேன், தென்னை மரம்ங்கிறது தொடர் பராமரிப்பு இருக்கணும். நிறைய பேர் சொன்னீங்க, எங்களால் வந்து தொடர்ந்து பராமரிக்க முடியல, ஆனால் காய் வரமாட்டேங்குது. நம்ம ஆசைப்பட்டு குட்டை மரம் வச்சுட்டோம், ஒரு பக்கம் குட்டை மரம் வச்சுட்டோம், இன்னொரு பக்கம் கவனிக்க மாட்டேங்கிறோம். குட்டை மரம்னாலே அதிகமான சத்துக்கள் எதிர்பார்க்கிற மரம். கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. நமக்கு ஒரு வருஷத்தில் 200லேருந்து 250 காய் கிடைக்கணுங்க. குட்டை மரம்னா 200லேருந்து 250 காய் கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு நம்ம பராமரிப்பு இருந்தால் தான் கிடைக்கும், நம்ம கொடுக்கலன்னா கிடைக்காது. அந்த ஒரு விஷயத்த மனசில் தெளிவாக வச்சுக்கணும், சரிங்களா? இந்த கவனம் வச்சு செய்யுங்க. தென்னை மர பராமரிப்பு ரொம்ப எளிமையானது. அதுக்கு ஒரு அட்டவணையாக என்ன பண்ணணும், அடி உரம் என்ன பண்ணணும், அல்லது என்னென்ன கவனிப்பு வேணும். இந்த பதிவை பார்க்குறவங்க எனக்கு அதை எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா Whatsappல் கேளுங்க, நான் அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். பொறுமையை பார்த்துக்கங்க. அதிலே நம்பர்கள்லாம் கொடுக்குறேன். அந்த நம்பர்களில் கேட்டு வாங்கி நீங்கள் பயன்படுத்த முடியும், சரிங்களா? இந்த கவனம் வச்சுக்கோங்க. நான் திருப்பி திருப்பி எல்லாருக்கும் என்கிட்ட திருப்பி கேட்டதுனால நான் சொல்கிறேன், தொடர் பராமரிப்பு இருந்தால் தான் தென்னை மரத்தில் வெற்றி பெற முடியும், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.